தஞ்சம் பிரிதில்லை ஈதல்லதென்று உன் தவநெறிக்கே நெஞ்சம் பயில நினைக்கின்றிலேன் ஒற்றை நீர் சிலையும் அஞ்சு அம்பு மிக்காளராக நின்றாய் அறியார் எனினும் பஞ்சு அஞ்சு மெல்லடியார் அடியார் பெற்ற பாலரையே. இந்த பாடல் இன்னைக்கு காலகட்டத்தில் பிள்ளைங்களை பெத்தாச்சு, படிக்க வைக்கிறோம், நம்ம கடமையை நல்லா செய்கிறோம். ஆனால் இன்னைக்கு கலியுகத்தில் குழந்தைங்க நட்பு வட்டாரம், அவங்க சந்திக்கிற விஷயங்கள், கை தொலைபேசி, இது மூலிமா நிறைய தேவையில்லாத விஷயங்கள்லாம் உள்ளே புகுந்திருது. அவங்க ஒழுக்கத்தில் நிறையா பிழைகள் வருது. ஸோ நம்மளால் முடிஞ்சது எத்தனையோ ப்ரேயர் பண்ணுறோம், குழந்தைகளுக்காக வழிபாடு பண்ணுறோம். இந்த ஒரு வரியையும் பாராயணம் பண்ணிவாங்க குழந்தைகளுக்காக, குழந்தைகள் நல்லவர்களாக வளர இந்த பாடல்.